ஓங்கார அங்கார ரிங்கார திருநாமம், ஓங்கார அங்கார ரிங்கார திருநாமம். ஆடுமயில் மீதில் ஏறும் 51 அச்சரமே, ஆடுமயில் மீதில் ஏறும் 51 அச்சரமே. தேவி உனை பணிந்தேன் ஓடி வந்து என்னை யாராயம். ஓ மையனே, ஓ மங்கும் சங்கும் சரவண, அங்கும் இங்கும் சங்கும் சரவண, நீலாருள் கொண்ட கையனே. துய்யனே பஞ்சாசனத்தில் தூது பொருளாய் வந்தார். துய்யனே பஞ்சாசனத்தில் தூது பொருளாய் வந்தார். உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறக்காமல் என் அருள் புரிவாய் கண்ணா, கண்ணா என் அருள் புரிவாய் கண்ணா. கஷ்டமாகினி நான் உன்னை மறந்தாலும் நல்லதே செய்வாய் கண்ணா, கண்ணா நல்லதே செய்வாய் கண்ணா. கஷ்டமாகினில் நான் உன்னை மறந்தாலும் நல்லதே செய்வாய் கண்ணா, கண்ணா நல்லதே செய்வாய் கண்ணா. இசையோடு தமிழ் சேர்த்து நான் உன்னை பாடுகின்றேன். என்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா என்னருள் புரிவாய் கண்ணா.
சிஷ்யா
சுவாமி வாங்க, வணக்கம்.
சுபீஷ் பவா சுபீஷ் பவா சுபீஷ் பவா
என்ன பாவா
சுபீஷ் பவா.
யார் சோத்து கையில என்ன கொட்டை கட்ட முடிஞ்சிச்சா?
டேய், இதுல அக்னி ஆறு ஓடுகின்றது.
அக்கினி அப்படியா?
ஆ ஆ
தண்ணிக்கு தண்ணி பாக உண்டா?
இல்ல
நெருப்புக்கு நெருப்பு பாக உண்டா?
இல்ல,
கைய காட்டு, எதுல அக்கினி ஓடுது நீங்க?
அக்னி ரேகை ஓடுகின்றது.
அப்படியா?
ஏண்டா அக்னி ரேகை ஓடுகின்றது.
ஏயா ஓடுற? ஆ
இதனால் ஆசீர்வாதம் கொடுத்தால் உனக்கு நீ புஷ்பமாயிடுவ.
ஆ ஓ, அக்கினி ரேக ஓடுதா?
ஆ
ஏடா மணி அடிச்சா? ஆமாண்டா, கையில ரேகையா ஓடுதுடா.
இல்ல ரேகோட ரயில் தண்டவாள ஓடும்.
ரேக தாண்டா ஓடும்.
தம்பி, பெரிது பெரிது புவனம் பெரிது.
ஆ புவனம் பெரிது.
புவனமோ நான்முகன் படைப்பு.
நான்முகன் படைப்பு.
நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தோன்.
வந்தோன்.
கரியமாலோ அலைகடல் துயின்றோன்.
துயின்றோன்.
அலைகடலோ ஒரு குருமுனி காசனம்.
ஆசனம்.
குருமுனியா கலசத்திற்கு அடக்கம்.
அடக்கம்.
கலசமோ இச்சிறு புவியின் மண்ணு.
மண்ணு.
இச்சிறு புவியின் மண்ணோ ஆதிசேஷனுக்கு ஒருதலை பாரம்.
பாரம்.
ஆதிசேஷனோ உமையவளுக்கு சுண்டு விரல் மோதிரம்.
மோதிரம்.
உமையவளோ சிவபெருமானுக்கு இடபாகத்தில் அடக்கம்.
அடக்கம்.
அப்பேற்பட்ட சிவபெருமானோ இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ரீக்கேசூர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தார்கள் அமர்ந்திருக்கக்கூடிய தொண்டருக்குள் அடக்கம்.
ஆ ஆ தொண்டருக்குள் அடக்கம். ஆ ஆ
டேய்,
தொண்டர்கள் பெருமை.
தொண்டரும் பெருமை சொல்லவும் முடியாது
ஆமா.
ஆமா
இல்லையா?
ஆ
பெருமை.
சபையை பார்த்தாயா?
பார்த்தனே, அருமையான சபை.
எப்பேற்பட்ட சபை! லட்சுமி கடாட்சி பொருந்திய சபை.
ஆ ஆ ஆமா
ஆனால் சங்கீத கலை சாம்ராஜ்யம் ஒருங்கிணைவே அமர்ந்திருக்க முடியாத என்ன ஊர்றது?
ஆ இதுதான் சரலூர்.
சிரலூர்.
ஆ
சிரலூர் நன்னகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து கிராமிய பொதுமக்களுக்கும்
ஆ உடுப்பா பையன் பாப்பா. ஆ
ஆமா
இன்னும் இந்த நாடகத்தை நன்கு பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையன் தாய் தந்தைமார்களுக்கும் கற்றறிந்த கணதன்மார்களுக்கும் 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விக்கானம், 96 தத்துவம், 108 போதனம் இப்படி என்று சொல்லக்கூடிய இதிகாசங்களை கற்றுணர்ந்த கற்றறிந்த கணதன்மார்களுக்கும் வீரமணி நாடக சபா மன்ற குழுவினர்களுக்கும் மணி ஐயாவுடைய பாகத்திற்கும் அகட விகடனாக விளங்க முடியாத பெரும் மதிப்பிற்குரிய தங்களுக்கும் சிறுவன் அண்ணாதர் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ தத்துவம் அது கணவான்களுக்கும் மன்றத்திற்கும் பாதத்திற்கும் வணக்கம். வணக்கம்.
என்னுடைய விளக்கம் ஆகட்டும்.
எதிர்நோக்கம். ஆ
நம்புவாட்டு சிங்காரன் எம்பிரா தனக்கு பேரன்.
நம்ம வார்த்தை
நம்புவாட்டு சிங்காரன் எம்பிரா தனக்கு பேரன்.
நாரதமாக முனிநானே வாணியின் மைந்தன் நல்லதை உரைக்குமாறு நானே. நாரதமாக முனிநானே வாணியின் மைந்தன் நல்லதை உரைக்குமாறு நானே. தம்புரு வீணை வெட்டி தகுந்த ராகமும் கூட்டிய தம்புரு வீணை தீட்டி தகுந்த ராகமும் கூட்டி கச்சிரவாக தடுக்குலமாக்கி கச்சிரவாக தடுக்குலமாக்கி கச்சிரவாக தடுக்குலமாக்கி வஞ்சனை செய்வன் வகையுடன் ஆக்கி.
வாங்க சுவாமி, நன்றி.
மங்களம் உண்டாகட்டும். நன்கிற விளக்க புரிந்து கொண்டாயா?
புரிந்தும் புரியாது இருக்குது, தெரிந்தும் தெரியாது இருக்குது. விவரமா எழுந்து போடு.
அதாவது சத்தியலோகமே வாசம் செய்து வரக்கூடிய பிரம்மதேவனுக்கும் கலைவாணி அம்மனுக்கும் பிறந்த என் பெயரோ நாரத மகாமுனிவர்.
வரக்கூடிய பிரம்மாவுக்கும் நாரதர். நல்லா பண்ணிட்டு நாரதர்
திரிலோகங்களையும் ஒரு நொடியில் சுற்றி வரக்கூடியவர்.
வரக்கூடியவர்
தேவர்கள் எல்லாம் ஒரு பூட்டு, நான் ஒரு திறவுகோல் இல்லையா?
ஒரு பூண்டு மாதிரி. ஆஹா, நன்மையும் தீமையும் திறந்துவ மூடிடுவ.
ஆமா.
ரைட்.
அப்படி பிரம இலை சிலேசலாயிட்ட சாபம், பெருத்த சாபம்.
சாபம். ஆஹா,
அவருடைய சாபத்திற்கு இணங்க தினம் தினம் நான் ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
இறங்க வேண்டாம்.
என்னென்ன கலகம் செய்ய தெரியுமா?
என்னென்ன கலகம்
ஆகட்டும். ஆடிய இரும்பு கூட்டால், ஆடிய இரும்பு கூட்டால் தேடிய கலகம் மூட்டி அனுசுபதேவியருக்கு கொடுத்தேன் கடலை ஆக்கி அரியணை விடுத்தேன். அனுசுபதேவியர் கொடுத்தேன் கடலை ஆக்கி அரியன் அரையர் விடுத்தேன். அதாவது தினம் தினம் நான் ஒரு கலகம் செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக மும்மூர்த்தி தேவிகளாகிய கலைமகள், அலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய எங்க பாட்டிடா அவர்களிடத்திலே சென்று, எப்பா சைலன்ஸ் பேச இருக்கிறேன், இந்த உலகத்திலே யார் பத்தினி அப்படி என்று கேட்டேன்.
கலகம் செய்யணும். சரி. ஆமா, மூணு. ஆமா, சென்று. ஏய், ரைட், சரிதான்.
அவர்கள் ஓடி வந்து எல்லாரும் என் சென்று கும்பிடு புடிச்சிட்டாங்க ஒரே ஏரியா.
கண்டிப்பா.
ஏண்டா எங்களை விட யாரு பத்தினி, எங்கள்கிட்டயே வந்து இந்த கேள்வி கேக்குறியா அப்படின்னு ரெண்டு கும்பிடி புடிச்சிட்டு ஒரே இது பண்றாங்க.
உலகத்துல யார் பத்தினி யார் இல்ல கேக்குறிய. கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. ரைட்.
பாட்டி, நீங்கள் பத்தினி உரிமையாக இருந்தால் இந்த இரும்பு குண்டை கடலையாக வறுத்துக் கொடுங்கள் அப்படி என்று தெரிவித்தேன்.
இருந்தால் இரும்பு துண்டை கொண்டு காட்டி.
ஏ நாரத முனிவரா, நீ வந்துனா எதையாவது ஒரு கலகத்தை தான் மூட்டிட்டு இருப்ப.
ஆஹா, அதேதான்.
நாங்க பத்தினி பத்தினி தான், ஆனாலும் இந்த இரும்பு குண்டை கடலையா எங்களால வறுத்து கொடுக்க முடியாது அப்படின்னு தெரிவித்தார்கள்.
நாங்க ஆமா ஆமா, முடியாது முடியாது. நியாயமான கேள்வி.
பார்த்தேன்.
ஆ ஆ
உடனே பூலோகம் சென்று, அதாவது அனுசூயம்மன் தேவனத்திலே கொடுத்து அந்த இரும்பு குண்டை கடலையாக வறுக்கும்படியாகத்தானே செய்தேன்.
ரைட். ரைட்.
ஆஹா அன்சுவை.
ஆமா, அந்த அம்மனானது அந்த இரும்பு குண்டை கடலையாக வறுத்து கொடுத்து விட்டது.
ரைட். ரைட்.
பார்த்தார்கள் மும்மூர்த்திகள்.
தேவர்கள்.
ஏது ஏது நாரதர் இப்பேற்பட்ட வேலையை செய்து நம்மளுடைய தேவிமார்களை பங்கப்படுத்தி விட்டானே அப்படி என்று அந்த அனுசுய அம்மனிடத்திலே சென்று எப்படியாவது இந்த அம்மனை நம்ம சோதிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாணமாக சென்று எங்களுக்கு பந்தி பெருமையாக செய்கிறார்கள்.
ஆமா அதான். ஆமா. ஆடா பாவி, நிர்மலமா துணிமணி இல்லாத.
அந்த அம்மன் பார்த்தது ஞானத்தால் உணர்ந்து
டேய் டேய் டேய்,
மாக்கள் அவியினும் வாயினும் என் செவியில யார் என்ன சொல்றாங்க, எதை கேக்குறாங்க, எதுக்காக கூத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் வச்சிருக்காங்க, செலவு பண்ணி வைக்கிறாங்க ஊர்ல.
அதேதான் அதேதான். அதற்காக தானே ரெண்டு காதை பெருமை படைத்தான், பெருமை படைச்சது. ஆமா ஆமா,
அதுல ஏதாவது நாள் உட்காந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது.
நீ இருக்கும் உலகம் பலவிதம், உலகம் பலவிதம்.
மாக்கள்னா என்ன? மாக்கள்னா விலங்குகள், மக்கள்னா மனிதர்கள், நம்மை போல மனிதர்கள்.
ரைட். ஆமா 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 ஆமா
மாக்கள்னா விலங்குகள். செவியின் சுவையுணரா மாக்கள் அவையினும் வாழியினும் என்.
ஆமா,
அப்படி சொல்லக்கூடிய சொல்லை, இனிமையான சொல்லை காதுல கேட்கலன்னா அவங்க இருந்தா என்ன, செத்தா என்னடா விலங்குகள் அவங்க அப்படின்னா.
உண்மை. அதேதான் அதேதான்.
யார் சொன்னது?
ஆமா, திருவள்ளுவர்.
திருவள்ளுவர். அப்படி மும்மூர்த்திகளும் சென்று ஒரு நிறுவனமாக எங்களுக்கு பந்தி அளிக்குமாறு தெரிவித்தார்கள்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அம்மனானது பார்த்தது நாணத்தால் உணர்ந்து இவர்கள் இப்படி வந்திருக்கின்றார்களா அப்படி என்று ஒரு சின்ன சிறு குழந்தையாகத்தானே உருவம் செய்து எடுத்தது.
ஏ அப்பா. ஆ
அப்படி உருவாக்கி அந்த அம்மன் அதனுடைய பந்தி விட்டுட்டான் இல்லையா?
ரைட். ஆ ஆமா.
அப்படி அன்று நாள் முதல் நேற்று வரைக்கும் நான் ஒரு கலகம் செய்து கொண்டிருந்தேன்.
ஆ முதல் வரையும். ஆ
சரி, இன்றைய தினத்தில் செய்தி இல்லையே
கலகம்
கலகம் செய்ய இருமாப்பு கொண்டவர்கள் சிவல்லையே. கர்ம வினைப்படிக்கு கர்ம வினைப்படிக்கு தினம் ஒரு கலகம் செய்யாவிட்டால் வயிறானது உப்பி. அப்படி பிரம்ம சுரேசரால் இட்ட சாபம் எனக்கு தினம் தினம் ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
ஆ அந்த சாபம் வேண்டும்.
அப்படி செய்யாவிட்டால் என்னுடைய வயிறானது உப்பி வெடித்து இறக்க கலகம் என்று சாபம் கொடுத்திருக்கின்றார்.
ஆ அதான்.
அதனால நேற்று வரைக்கும் செய்துட்டோம்.
சரி.
இன்னைக்கு எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியல.
ஆஹா ஐயா,
அண்ணாமலா, நம்ம வீட்டு வரையிலும் ஒரு எட்டு வந்துட்டு வருதா?
இல்ல நல்லபடியா இருக்கிறேன். வேணாம், உன் கழகத்தை உன் கோலங்க விடாத.
இதுக்கு ஒரு எட்டு வந்துட்டு வந்துடுறேன்னா
வந்துட்டு வா, பக்கத்து ஒரு ஆட்டம் தான், இன்னும் புரட்டாசி வரைக்கும் ஆட்டம் இருக்குது.
சரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதேதான்.
அப்படி இருக்கையில் இந்த தினத்துல ஒண்ணு கிடைக்கல. தாத்தாவாகிய நமோ நாராயணனை வேண்டினால் வேண்டிய கலகம் வழி செய்து விடுவார். அரகரி நரகரி புரகரி தேவா நாராயணா ஹரி ஓம் நாராயணா அச்சுதா உச்சிதா வச்சவதாரா நாராயணா ஹரி ஓம் நாராயணா பாண்டுரங்கா பண்டரிநாதா நாராயணா ஹரி ஓம்
ஹரி நாராயணா.
சபா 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 வந்து விட்டது, வந்து விட்டது, வந்து விட்டது,
வந்துட்டா வந்துட்டா எங்கேயாவது கோட்டக்காட்ட போயிட்டு வா.
வந்து விட்டது. என்னத்துக்கு
அது கூட தெரியாதுங்க நமக்கு நல்லா தெரிஞ்சதுக்கு வந்து.
அண்ணாமலா?
ஐயா
மலஞ்சலம் இல்லாதவன் இல்லையா?
ஆ உண்மை. ஆ அது இல்ல.
நீ சொல்ற மாதிரி அது கிடையாது, எனக்கு மலம் கிடையாது.
ரைட் தள்ளு. சரி.
கலகம் கிடைத்து விட்டது.
ஆஹா, உயிர் பிழைத்தது. ரைட்.
உயிர் பிழைத்தது. எப்படி என்றால், டெல்லியாகிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய பாண்டு மன்னனுக்கும் குந்தமா தேவியம்மனுக்கும் பிறந்தவர்கள் ஐவர்கள்.
ஆ வரக்கூடிய ஆமா ஆமா 5 பேர், 5 பஞ்சபூதம் மாதிரி.
திருநாட்டு மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கு பிறந்தவர்கள் 100 பிள்ளைகள்.
ஒரு 100.
இவர்கள் இருவர்களுக்கும் சின்னஞ்சிறு வயதிலேயே விகட குடோரம் ஏற்பட்டு சூது பகடை ஆடி நாடு நகரம் நவநீத செங்கோல் உப்பு சட்டி வரவோடு பறித்ததும் இல்லாமல் மீண்டும் பகடையாடி 12 வருஷம் வனவாசம், ஓர் ஆண்டு அஞ்ஞாத வாசம் மறைவாக காலம் கழித்து வந்தால் வேறுபாதி நாட்டை திருப்பி தருகிறேன் என்று கட்டளைத்தான் துரியன்.
ஆஹா சரி வைக்கிறே. ஆ ஆஹா ரைட். ஆ துரியோதரன்.
சிறை மேற்கொண்ட பாண்டவர்களோ 12ஐயும் துளைத்து ஓர் ஆண்டு அஞ்ஞாத வாசத்தை கழித்து விராடனால் அழிக்கப்பட்ட உபலாயப்பட்டினத்திலே தங்கி உலகமகா முனிவராக விளங்கி வரக்கூடிய யாரு?
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
நான் தான்டா.
நீங்க தானா உலகமா முனிவர்?
என்னதான் முதல்ல தூதுக்கு அனுப்புனாங்க.
ரைட்.
சென்றேன், ஓட்ட ஓட்டமாக ஓடினேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
துரியோதனிடத்திலே, அதே கோட்டா முகம் படைத்தவனே, நீ எல்லாம் நாடு கேட்பது, உனக்கு நான் நாட்டை கொடுப்பதா அப்படி என்று இழிவாக பேசி அனுப்பிவிட்டான்.
ஆ அட பாவி.
அதன் பிறகு அர்ஜுனன் மகனாகிய பேர் என்னது, துரியோதனனை தூது அனுப்பினார்கள்.
ஆ ஆ புலேந்திரன் புலேந்திரன். ஆ
நடுவழியாகத்தானே பாதி வழியாக வந்துவிட்டான்.
ஆ
மூன்றாவதாக எனது தாத்தாவாகிய கோபாலக்கண்ணன் சென்று தூது கேட்கும் போது, அதாவது தூது கேட்க சென்று நாடு கேட்கும் போது நாட்டு கொடுக்க முடியாது, ஊசி முனை நாட்டுவதற்கு கூட இடம் கொடுக்க முடியாது.
ஆ ரைட். ஆ இந்த டில்லில. ரைட்.
வேண்டுமென்றால் யுத்தம் செய்து நாட்டை எடுத்துக்கொள் அப்படி என்று தெரிவித்தான்.
ஆமா. யுத்தம். ரைட் ரைட்.
அதன் பிறகு 10, 8, 18 நாள் யுத்தம் நியமித்து 1 முதல் 18 நாள் வரை சண்டைக்கும் முடிஞ்சு போய்விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ரைட்.
அந்த பக்கமே என்ன திரும்பக்கூடாதுன்னு சொல்லுகிறார் எங்க தாத்தா.
வர்றாத கலகம் செய்துக்கிட்டே இருப்ப.
இந்த பக்கம் வரவே கூடாதுடா அப்படின்னு என்கிட்ட சத்தி வாங்கிட்டார் இல்லையா?
நியாயம். ரைட். ஆமா.
இப்ப பாரதம் முடிந்து, அதாவது 31 நாள் இன்றோடு தருமனுக்கு முடி சூட்டி சிம்மாசனத்தில் இருக்காங்க இல்லையா?
ஆ ஆ 31. ரைட். ஆ ரைட். இருக்கிறாங்க சௌரியமா இருக்கு.
எப்படியாவது சென்று இன்னைக்கு அவங்க வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒரு கோலை விட்டு ஆட்டி வந்துடணும்.
ஆ ஊர் ஊருக்கு கலகம் செய்யற நீ ஒன்றா
நீ ஏதாட்டு நம்ம பட்டன் சர்ப்ரைஸ் பட்டன் நமக்கு அம்மி கொடு கபிலான பிடிச்சி அம்மி கொடு.
வியாபாரி அவங்களுக்கு கலகம் ஐயே.
போலாமா?
ஆ
ஆகட்டா. அஸ்தினாபுரம் தன்னை நாடினாய் நாரதரோ, அஸ்தினாபுரம் தன்னை நாடினாய் நாடி ஓடி வருகிறான்.
வந்து விட்டோம். எங்க எங்க இருக்கிறப்பா?
இந்த டெல்லி டெல்லி. ஆமா
டெல்லி ஆகி அஸ்தினாபுரம் வந்து விட்டோம்.
ஆமா.
ஓடு ஓடி சென்று யார் இருந்தாலும், அதாவது இங்க வா, தர்மபுத்திர இருந்தா நான் வந்திருக்கிறதா சொல்ல வேணாம்.
சொல்லாத பொறுமையிலே பெருமையா மிகுந்தார் புண்ணியவான்.
இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கிறா, ஏதாவது சூது கொண்டு வந்திருப்பான் அப்படின்னு தெரியும்.
அதேதான்.
நாணத்தால் அறிந்து விடுவான்.
ரைட்.
தர்ம பீம அர்ஜுன இருந்தா சொல்லிட்டு வா.
சொல்லிடுறேங்க ஐயா சாமி.
என்னடா
உலகத்தை சுத்தி திருக்கோணம் சுத்தி வரக்கூடிய பிரம்மச்சாரி நாரதர் தங்களை காண வருங்க.
என்ன விபச்சாரி நாரதரா?
பிரம்மச்சாரி நாரதரா?
நம சரி.
பிரம்மச்சாரி நாரதர் வந்திருக்காரா? டேய், அவர் செய்த நன்றியை நான் ஒரு காலம் மறவாதவன்.
ரைட்டு.
அவருக்கு தகுந்த சமாதானம் கொடு.
போட.
ஆகட்டும்.
உட்காருங்க.
ஓஹோ நாரதரே, அந்த நாடி வந்த நாரதர பாதம் பட்டு, நாடி வந்த நாரதர பாதம் பட்டு மலர் சாத்துகிறேன்.
ஆமா.
நாரதரே, தங்களுடைய பாதத்திற்கு தருமருக்கு நேர் இலை ஹோ விமாச்சி கோடான கோடி வணக்கம்.
பீமஜனா மகள் உண்டாகட்டும், எழுந்துரு. ஏமானும் மதியாலங்கம் பீமன கதையை பெற்றாய். ஏமானு மதியாலங்கம் பீமன கதையை பெற்றாய். தாமரை பாதம் பணிந்தாய் பீமஜனா, தாமரை பாதம் பணிந்தாய் பீமஜனா. என்னுடைய பாதாரவிந்த கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கு உன்னுடைய புஜபலகராத்தை கீர்த்தியோடு நீண்ட ஆயுளை பெற்று நீடூழி நீடூழி நீடியாகத்தானே வந்திருப்பாய் என்று.
படினால் பெற்று ஆகட்டும். நாரதரே, நீ எந்தனை நாடி வந்ததோ தியாகி. நாரதரே, அண்ணாவாகிய தருமர் இருக்க என்ன மட்டும் தேடி வந்த காரணம்?
பீமஜனா, நான் எதற்காக வந்து தெரிவிக்க வேண்டும்? ஆகட்டும். பாரதம் முடிந்ததன்று மன்னாதி மன்னா, பாரதம் முடிந்ததன்று மன்னாதி மன்னா. பார்த்து போக நானும் ஐயா.
எப்படி எப்படி
10, 8, 15 நாட்டு யுத்தம் முடிந்து சந்தோஷமாக இருக்கிறது கேள்விப்பட்டேன்.
சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க. அது கேள்விப்பட்டு நீ பாத்துட்டு போலாம்னு வந்திருக்க.
பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
ரொம்ப எனக்கு சந்தோஷம். அப்புறம் அப்புறம்
அப்படி என்ன ஆச்சு தெரியுமா? வருகின்ற வழிதானிலே வருகின்ற வழிதானிலே மன்னாதி மன்னா.
எப்படியா?
அப்படி அஸ்தினாபுரம் சென்று ஐவராஜாக்களை பார்த்து வரலாம் என்று சென்று வந்து கொண்டிருக்கின்ற நிலையில்
அஸ்தினாபுரி ஓரமா நீ வந்த.
ஒரு விவசாயியானவர் அந்த ஏற கலப்பை போட்டு ஓட்டி மாட்டு ரெண்டு தோல் மேல தூக்கி போட்டு போறாரு.
நாரதரே, இங்க வா.
பீமசேனா
வயதான காலத்துல வார்த்தை வளராதே. போயிட்டு ஓடிவிடும். நாரதரே, வயதான காலத்துல வார்த்தையை வளராமல் கலப்பைய தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு மாட்டை ஓட்டிட்டு போறான் அந்த குடியானவன்னு சொல்லு.
என்னய்யா?
எதுக்காக அப்படி சொல்றேன்னு கேக்குறியா? புத்தி இல்ல மன்னன் என்று
ஏய், அவன் அப்படி சொல்றான்.
அவரே பாவக்காரராஜன், அதை போய் சொல்லாமா?
ஐயோ
ஆடா ஆண்டவா,
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன பார்த்து புத்தி இல்ல வீமான்னு சொன்னான்.
அதேதான் சொன்னாரு பீமன்.
என்ன காரணம் என்று கேட்டியா? அவன் சொன்ன நீ பாத்துக்கிட்டு சும்மா இருந்தியா?
பின்ன
அவன் பார்த்தா நீ பாத்துட்டு சும்மா இருந்தியா? அவன் சொன்னான்.
இல்ல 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 இல்ல, பாத்துட்டு காதுல வாங்கிட்டே வந்துட்டான்.
என்ன சொன்னான்? மறுபடியும் என்ன சொன்னான்?
எதுக்காக சொன்னாங்கன்னா, சூதாடி தர்மனுக்கு
எப்படி எப்படி எப்படி?
என்ன சொல்லி கேள்விப்பட்டோம்னா, சூதாடி மன்னனுக்கு தர்மம் கோடா சூதாடி நாட்டை தொலைச்சான், ஐவராஜாக்களை தொலைச்சான், பத்தினி பாஞ்சாலி தொலைச்சான், காடியே கதி.
ஆமா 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 ஆமா, காடே கதி.
அது மட்டுமா, 1 முதல் 12 ஆண்டு வரை சிறைச்சாலை கானக சென்றிருந்த ஒரு ஆண்டு அக்காத வாசம் வேற, அது பெரிய விஷயம். அது காடகத்துல கூட இருந்துடலாம்.
ஆமா ஆமா,
மறு உருவம் தெரியாத ஓட்டம்னா அது பெரிய விஷயம்.
நியாயம்.
இப்பேற்பட்ட செயல்கள் எல்லாம் செய்து வச்ச தர்மனுக்கு முடி சூட்டி ஆண்டு வச்சா எப்படி அவன் நாட்டை காப்பாத்துவான்? அண்ணாமலா இங்க வா.
முடியாது.
ஒரு குடிகாரையா திருந்தி பாத்துருக்கிறியா?
திருந்த மாட்டான்.
இன்னைக்கு சொல்லுவான்.
ஆமா.
குடிக்க மாட்டேங்க இனிமேலுக்கு.
ஆமா.
சத்தியம் பண்ணுவான்.
ஆமா.
காலையில போவான், டாஸ்மாக்கு போவான்.
குடிச்சிட்டு தான் வருவான்.
ஒரு கூத்தியாகல்ல நாளையில இருந்து செய்ய மாட்டேங்க, செய்ய மாட்டேங்க, இதோட சரிங்க அப்படிமா.
ஆமா, பொண்டாட்டி திருந்த மாட்டான், திருந்த மாட்டான்.
காலையில எழுந்திரிச்சு அங்கதான் போவான்.
ஆமா ஆமா
அப்ப அவன் புத்தி என்ன பண்ணுவான்? திரும்பியே இந்த நாட்டை தொலைப்பான்.
ஆமா.
ஓஹோ
அவனுக்கு போய் புத்தி முடி சுட்டி வச்சிருக்கிறீங்களே கேவலமா பேசுறாங்க பூலோக மக்கள்.
நாரதரே, நீ சொன்ன பிறகுதான் இப்ப எனக்கு கிளம்புது யோசனை.
ரைட்.
என்ன யோசனை தெரியுமா?
என்ன கருத்து?
எங்க பங்காளி அண்ணன் ஓடு காடு போய் நாடு வா, உங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை தரேன்னு சொன்னான்.
ஆமா, வா கொடுக்குறேன்.
வேற ஒரு நாட்டை ரசனிடத்தில் இந்த நாட்டை வைத்து தோத்து விட்டால் எங்களால மீள முடியுமா?
ஆமா ஆமா, முடியாது.
அப்ப இருந்தது இளமை, உயிரை கொடுத்து நாட்டை மீட்டோம்.
இளமை உண்மை முதுமை முடியாது.
இப்ப இருப்பது முதுமை, எங்களால மீள முடியாது. அதனால குருவி தலையில பனகா வச்ச மாதிரி கொண்டு போய் வச்சுட்டாங்கிற
ரைட்.
ஆமா, ரொம்ப ரொம்ப கேவலமா பேசுறாங்க.
மறுபடியும் சூதாடி அடிவாயா. நாரதரே, நீ எப்ப இந்த வார்த்தை சொன்னியோ இனிமேல் அந்த தருமனுடைய முட்டி இந்த வீமனுடைய கால்.
பாத்தீங்களா? அருமை அருமை.
ஏன் ஓடுற?
பாரு,
பயம் பயம்.
நீ உன் எதையாளின்னா ஒரு பயம் எனக்கு.
ஊருக்கு 4 பேர் இருக்கிறான், கடகால் ஜெயிப்பேன். ஆமா
என்னமோ நெண்டு விடுறான்
அதனால அடுத்த சாட் இந்த அஸ்தினாபுரி நீ வரும்போது
ஆமா.
அந்த முடிய நீ ஆண்டு உன் தலையில வச்சா
இந்த ஆட்சியில நான் தான்
ஆஹா,
எவ்வளவு ஒரு பிரமாதமா தெரியுமா இருக்கும்.
ஏய், இந்த நாட்டை நான் ஆண்டா எப்படியா இருக்கும்?
அருமையா இருக்கான். சாமோல அடிக்கிறான் பாரு, சாமோல அடிக்கிறான்.
அடிக்கிறான், அடிச்சுட்டு சுடு போட்டு போங்க போங்கடா மூணு பேரும்.
அதே தான் போங்க ஐயா,
டேய் நாரதரே, அடுத்த சாட் இந்த அஸ்தினாபுரி நீ வரும்போது ஆட்சியில் நான் தான் அமர்ந்திருப்பேன்.
வரும்போது
டேய் நாரதர், ஏதோ ஒரு சர்மானம் கொடுத்தானுடா.
ஆகட்டும்.
நான் கொடுத்தேன் கொடுத்தேன்.
டேய் நாரதர், ஏதோ ஒரு சர்மானம் கொடுத்தானு.
இந்த கலகம் போதாது, இனி எங்க இருக்குது?
போவேன், நான் குடுக்க வேண்டியது வாங்கிக்கிட்டு போயா என் மந்திரி கொடுக்குறான்.
கொண்டா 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 கொண்டா.
போடா சர்மானம் கொடுத்தானுடா.
வாடா பா பா.
நாரதரே. என்னமோ நல்லா இருந்த குடும்பத்துல உன் கோலை விட்டுவிட்ட.
அதேதான்.
அவன் ஏற்கனவே சும்மா ஆடுவான் மெண்டலு, இப்ப நெண்டு விட்டுட்ட.
ஆமா ஆமா.
சிசியா, இப்பதான் என் கோலை விட்டுருக்கிறான்.
சுவாமி,
ஆஹா
இனிமேதான் அது வேலை செய்யும்.
இனிமேல அவனு குடும்பத்தை பாரு.
எப்படியோ இப்பேற்பட்ட நன்மை செஞ்ச உனக்கு ஒரு ரெட்டை குண்டு சோடா இருக்குது, ஒண்ணு சாப்பிடுறியா?
ஆஹா ஆஹா.
நல்லா இருக்குங்க.
ஆமா.
நாரதரே, நீ ஒரு வாரம் வாங்க அப்படின்னு.
ஆகட்டும்.
டேய், இதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி?
மகாராஜா, உங்க அண்ணன் தருமருடைய ஆட்சி,
இதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி?
ஆச்சி.
உங்க ஆட்சி பீமன்.
என் ஆட்சியில ரெட்டு குண்டு சோடா இருக்கலாமா?
இல்ல புதுசா கம்பெனி ஓபன் பண்றேன்.
எடுக்கக்கூடாது.
அந்த புது கம்பெனியும் வேணாம், பழைய கம்பெனி வேணாம், கரெக்டா ஒரே கம்பெனி, ஒரே
ரைட்.
அப்பா போதுண்டா.
கம்பெனி.
அப்போ
வாங்கி வை, நல்லது உடம்புக்கு.
ஏய், நீயும் எங்க போனாலும் கொக்கோ கோலா தான் இருக்கணும்,
எது இது? ஏ பையா,
கண்டிப்பா.
கொக்கோ கோலா இருக்கக்கூடாது.
அப்பா
நீ விடியறதுக்குள்ள நீ பூடு விடாயிடுறான்.
மகாராஜா.
யாரு வந்தாலும் டேய், நாரதர் சொன்னத உண்மை.
ஆஹா. உண்மை.
10 8 18 பாரத யுத்தத்திலே என் கூட வந்து அருமாடுபட்டவன் என் தம்பியாக அர்ஜுனன்.
யுத்தத்திலே அர்ஜுனன்.
தம்பி என்றால் அண்ணா என்று ஓடி வருவான்.
ஆமா.
அவனுக்கு 8 மனைவிகள். 8 மனைவி வீட்டுல எந்த மனைவி வீட்டுல இருந்தாலும் தண்டோ போட்டு சீக்கிரமா கொண்டு வா, இந்த நாட்டை பாகம் பிரிச்சோம்.
ரைட். கொஞ்சம் ஓய்வு. அர்ஜுனன் தான்.